It's about சினிமாவில் எந்த இப்படி நிமிஷம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ இந்த ஒரு கான்வர்சேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ வெளியே இருக்கிற பல விஷயங்களை வந்து அவங்க எல்லாத்தையுமே அள்ளி கொட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ அந்த ஒரு டிஸ்கஷனில் வந்து பார்த்திங்கன்னா Divya வுக்கு வந்து ஒரு பாராட்டுக்கள் நேரடியாகவே முகத்துக்கு முன்னாடியே வந்து Viyana வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா Viyana வந்து ரொம்ப பிரமிப்பாக வந்து Divya கணேஷோட அந்த ஒரு கேப்டன்ஷிப்பை வந்து பார்த்து அவங்க வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவங்க முன்னாடியே வந்து சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. இது ஆல்ரெடி சுபிக்ஷாக்கிட்டே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன அப்படின்னா வந்து அவங்க கேப்டன் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து நின்று பேசும்போது இதுக்கு முன்னாடி எல்லாருமே பயங்கரமாக கத்திக்கிட்டு இருப்பாங்க, யாருமே ஒருத்தர் சொல்கிறது இன்னொருத்தர் கேட்கவே மாட்டாங்க. ஆனால் இந்த டைம் தான் நான் தான் கேப்டன், நான் சொல்கிறத தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லி எல்லார் வாயையும் அந்த இடத்துல வந்து நீங்கள் செம்ம போல்டாக வந்து வாயை அடைச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. எனக்கு வந்து வாவ் அப்படிங்கிற மாதிரி வந்து எனக்கு இருந்தது அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் அந்த இடத்துலையும் வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் கத்தி ஹேண்டில் பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக ஹேண்டில் பண்ணிக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதுக்கு வந்து Divya வந்து ரிப்ளை கொடுக்குறாங்க. இல்லை, நான் அதை அப்படி ஹேண்டில் பண்ணியிருந்தேன், அதாவது என்னையே வந்து அவங்க அந்த இடத்துல உடைக்கணும்னு தான் பார்க்குறாங்க. ஸோ நான் வந்து அதை விடலை, அதனால தான் வந்து நான் அந்த மாதிரி ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ ஏன் நானும் வந்து ரொம்ப சாஃப்டான ரொம்ப சைலண்ட்டான ஒரு பொண்ணு தான், ஆனால் எல்லா டைமும் என்னால் அந்த மாதிரிலாம் வந்து இருக்க முடியாது. ஸோ அதனால தான் நான் அப்படி வந்து ஹேண்டில் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு வந்து Viyana வந்து இல்லை, உண்மையிலே இதுக்கு முன்னாடி இருந்த கேப்டன்ஷிப் கம்பேர் பண்ணும்போது நீங்கள் வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணீங்க, கனியக்காலெலாம் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க, பிரவீன்து பெருசாக ஒன்றும் ஈடாகலை, பட் உங்களுது வந்து பயங்கர போல்டாக சூப்பராக இருந்தது ஃபர்ஸ்ட் நாளே அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதான் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதே மாதிரி நான் Bigg Boss லைவ் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.